Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
இந்திய சினிமாவில் தனக்குன்னு ஒரு இடத்தை பிடித்தவங்க தான் நடிகை ஐஸ்வர்யா ராய். முன்னாள் உலக அழகியான இவங்க 2007வது வருடம் பாலிவுட் நடிகரான அபிஷேக் பச்சனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களுக்கு ஆராத்யா அப்படின்ற ஒரு பெண் குழந்தை இருக்காங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா சில வருடங்கள் படத்துல நடிக்காம இருந்த ஐஸ்வர்யா ராய் பொன்னியின் செல்வன் திரைப்படம் மூலமா மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில முன்னதா விஜய் நடிப்புல உருவான தமிழன் படத்துல நடிகை ஐஸ்வர்யா ராய் கிட்ட தான் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாம். ஆனா விஜயோட ஜோடியா அவங்க நடிக்கிறதுக்கு மறுத்துட்டாங்களாம். விஜய் கூட நான் நடிக்க மாட்டேன், அவர் என்னை விட வயதுல சின்னவங்க, அதனால எங்க ஜோடி பொருத்தம் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் 2000 வருடத்துல உலக அழகி பட்டம் வென்ற பிரியங்கா சோப்ரா வந்து விஜய்க்கு ஜோடியா தமிழன் படத்துல நடிச்சாங்களாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.